அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சீன இராணுவ அதிகாரிகளின் அணிவகுப்பு ஒன்றாக கலந்து கொண்ட சீன, ரஷ்ய, வடகொரியாவின் அதிபர்கள் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டுள்ள கடும் அதிர்ச்சி. சீனாவில் நடைபெற்ற இராணுவ அணிவகுப்பில் அந்நாட்டு அதிபர் ஜின்பிங்குடன் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினும் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னும் கலந்து கொண்டார்கள். இவர்கள் மூவரும் முதன்முறையாக ஒன்றாக கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி இதுவாகும். இரண்டாம் உலகப் போர் நிறைவடைந்து 80 ஆண்டுகளை குறிக்கும் வகையில் சீன தலைநகர் பீஜிங்கில் உள்ள தியான் சதுக்கத்தின் மிக பிரமாண்டமான முறையில் சீனாவின் இராணுவ அணிவகுப்பு விழா நேற்றைய தினம் நடைபெற்றது. வானத்தில் போர் விமானங்கள் பறக்க திறந்தவெளி வாகனத்தில் வந்து முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஏற்றுக்கொண்டார். 90 நிமிடங்கள் நடைபெற்ற அணிவகுப்பில் சீனாவின் அதிநவீன கண்டமிட்டு கண்டம்பாயும் ஏவுகணைகள், அணுவாயுத ஏவுகணைகள், போர் விமானங்கள், இராணுவ தளவாடங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. அவற்றில் சிலவற்றை முதன்முறையாக பொதுவெளியில் சீனா காட்சிப்படுத்தியிருந்தது. சீனாவின் இராணுவ அணிவகுப்பு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ரஷ்ய அதிபர் புடின், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன், ஈரான் அதிபர் மசூத் பெசாஷ்கியான் உட்பட 26 நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். அமெரிக்கா தனது போட்டி நாடுகளாக கருதும் சீனா, ரஷ்யா மற்றும் வடகொரியா நாடுகளின் அதிபர்கள் மூவரும் ஒன்றாக சந்தித்துக் கொண்டது இதுவே முதன்முறையாகும். கடந்த 66 ஆண்டுகளில் சீன இராணுவ அணிவகுப்பில் கலந்து கொண்ட முதல் வடகொரிய அதிபர் என்ற வரலாற்றை கிம் ஜாங் உன் பெற்றுள்ளார். மேலும் பாகிஸ்தான் பிரதமர், வியட்நாம் அதிபர், கம்போடியா மன்னர், மலேசிய பிரதமர், மியான்மர் இராணுவ தலைவர், கியூபா அதிபர் உள்ளிட்டோரும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரை செர்பிய அதிபர் மற்றும் ஸ்லோவாக்கியா பிரதமரை தவிர வேறு யாரும் கலந்து கொள்ளவில்லை. அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொள்ளவில்லை. SCO மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக 2 நாட்களுக்கு முன்பு பீஜிங் சென்றிருந்த பிரதமர் மோடி இராணுவ அணிவகுப்பில் கலந்து கொள்ளாமல் இந்தியா திரும்பிவிட்டார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் வரி விதிப்பால் சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் உலகளாவிய பதற்றத்துக்கு மத்தியில் சீனா, ரஷ்யா மற்றும் வடகொரியா ஆகிய 3 நாடுகளும் ஒற்றுமையை வெளிப்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து வெளியிட்டுள்ளார்கள். இதனிடையே பீஜிங்கில் ரஷ்ய அதிபர் புடினும் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னும் சந்தித்து சுமார் 2 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். சீன இராணுவ அணிவகுப்பு நிகழ்ச்சியையும் மூவர் சந்திப்பையும் விமர்சித்து ட்ரம்ப் வெளியிட்ட பதிவில், வெளிநாட்டு படையெடுப்பாளர்களிடமிருந்து சீனா சுதந்திரம் பெறுவதற்காக அமெரிக்கா அளித்த மகத்தான ஆதரவையும் அமெரிக்கர்கள் அழைக்கப்படவில்லை என்றும் ஜின் குறிப்பிடுவாரா என்று கேள்வி எழுப்பினார். இந்நிலையில் சீனாவின் தலைமையில் அனைத்துலக நாடுகளும் ஒன்று திரண்டுள்ளமை அமெரிக்காவுக்கு ஏற்பட்டுள்ள பின்னடைவாக இருக்கலாம் என உலக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
பாகிஸ்தானில் பலூச் கட்சியின் பேரணியில் வெடிகுண்டு தாக்குதல், 25 பேர் உயிரிழப்பு. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் தேசிய கட்சியின் பேரணியில் நடைபெற்ற வெடிகுண்டு தாக்குதலில் 25 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். பலுசிஸ்தான் மாகாணத்தின் தலைநகர் குவட்டாமில் பலுசிஸ்தான் தேசிய கட்சியின் நிறுவனர் சர்தார் அட்டவுல்லா மெங்காலின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அக்கட்சியின் சார்பில் பாரிய பேரணி நடைபெற்றது. அந்த பேரணி முடிவடைந்து பங்கேற்பாளர்கள் அனைவரும் அங்குள்ள திடலில் திரண்டுள்ளார்கள். அப்போது மர்ம நபர்கள் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் சுமார் 25 பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இத்தாக்குதலில் 50க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த தாக்குதலானது பலுசிஸ்தான் தேசிய கட்சியின் தலைவர் அக்தர் மெங்கல் என்பவரை குறிவைத்து நடத்தப்பட்டிருக்கலாம் என பாகிஸ்தான் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். முன்னதாக பாகிஸ்தானின் மிகப்பெரிய வளம் நிறைந்த மாகாணமான பலுசிஸ்தானின் மக்கள் நீண்ட காலமாக அவர்கள் மீதான வன்முறைகளினால் அம்மாகாணத்தை தனிநாடாக உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் போராடி வருகின்றனர். சமீபத்தில் பலுசிஸ்தான் தேசிய கட்சியின் முக்கிய தலைவர்களான சர்தார் அக்தர் மெங்கல் மற்றும் பலூச் ஆகியோருக்கு ISIS பயங்கரவாதிகள் வெளிப்படையாக கொலை மிரட்டல் விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் கச்சா எண்ணெய் விலையை இந்தியாவுக்கு மேலும் தள்ளுபடி செய்திருப்பதாக ரஷ்யா அறிவித்துள்ளமை மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவுக்கு ஒரு பரல் கச்சா எண்ணெயின் விலையில் 3 அல்லது 4 அமெரிக்க டாலர்கள் விலை தள்ளுபடியை ரஷ்யா அறிவித்திருப்பதாகவும், அமெரிக்க வரி விதிப்புக்கிடையே ரஷ்யாவின் இந்த அறிவிப்பு மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது. ரஷ்யாவின் உரல் வகை கச்சா எண்ணெய் தற்போது வழங்கப்படுவதை காட்டிலும் செப்டம்பர் மற்றும் அக்டோபரில் மேலும் விலைச்சலுகையுடன் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் போருக்கு நிதியை பெறும் வகையில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டி அதற்காக இந்திய பொருட்கள் மீது 50% வரியை விதித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்த வரி விதிப்புகளால் நாட்டில் ஆடை, வைரம் உள்ளிட்ட பல்வேறு ஏற்றுமதிகள் பாதிக்கப்பட்டு ஏற்றுமதி நிறுவனங்கள் சிக்கலை சந்தித்துள்ளது. அமெரிக்காவிடமிருந்து கடுமையான அழுத்தம் வந்திருக்கும் நிலையில் இந்தியா அதற்கு செவிசாய்க்காமல் ரஷ்யா மற்றும் சீனாவுடன் அதிக நெருக்கம் காட்டி வருகின்றது. சீனாவில் நடைபெற்ற ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டிலும் இந்தியாவும் ரஷ்யாவும் சிறப்பான நட்புறவை கொண்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். அதுபோலவே சீன அதிபரையும் சந்தித்து பேசி இருதரப்பு மோதல்களை மறந்து பல துறைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து இரு தலைவர்களும் பேசியிருந்தார்கள். பல நாடுகளில் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை காட்டிலும் ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் கச்சா எண்ணெய் விலை குறைவென்பதால் இந்தியா அதனை மாற்ற விரும்பவில்லை. இந்த நிலையில்தான் ரஷ்யாவும் மேலும் விலை தள்ளுபடியை அறிவித்துள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது.
கனடாவின் முக்கிய நகரம் ஒன்றில் தண்ணீர் தட்டுப்பாடு காரணமாக அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் நியூ பவுண்டட் மாகாண தலைநகரான சென்ட் ஜோன்ஸ் நகருக்கு அருகில் உள்ள கெனப்சன் பேஸ் சவுத் நகரில் கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு காரணமாக அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 27,000 பேர் வாழும் அந்த நகரில் விரைவில் தண்ணீர் முழுமையாக காலியாக உள்ளது. நகரின் நீர்நிலைகளில் வேகமாக தண்ணீர் வற்றி வருவதாலும் நகருக்கு தண்ணீர் கொண்டு வரும் குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளதாலும் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. நகரில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதை தொடர்ந்து மக்கள் அவசர தேவைகளை தவிர வேறு எதற்காகவும் தண்ணீரை பயன்படுத்த வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். மேலும் இந்த நகரில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் அலுவலகங்கள் மூடப்படுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. நகர மேஜர் தண்ணீர் குழாயில் ஏற்பட்டுள்ள அடைப்பு எப்போது சரி செய்யப்படும் என்பது தெரியவில்லை என்று கூறியுள்ளதுடன், ஏற்கனவே காட்டுத்தீ காரணமாக நகர மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்ட நிலையில் இந்த சூழ்நிலை மக்களுக்கு கூடுதல் அழுத்தத்தை உருவாக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்கள். உக்ரைன் ரஷ்யா போர் 3 ஆண்டுகளாக நீடித்து வருகின்றது. இந்நிலையில் ரஷ்ய அதிபர் புடின் சீனாவுக்கு சென்றுள்ளார். இந்த நேரத்தில் ரஷ்யாவின் தாக்குதல்களுக்கு எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ், ஜெர்மனி கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2026 மார்ச் மாதத்திற்குள் சாத்தியமான ஒரு பெரிய நெருக்கடிக்கு தயாராகும்படி நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளுக்கு பிரான்ஸ் அரசு பரபரப்பு உத்தரவை பிறப்பித்துள்ளது. போர்க்காலத்தில் காயமடையும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வீரர்களை பராமரிக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம் என்பதால் விழிப்புடன் இருக்குமாறும் மருத்துவமனைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ரஷ்யாவின் இராணுவ பயிற்சிகள் குறித்து எச்சரிக்கையாக இருப்பதாக ஜெர்மனி தெரிவித்தது. ஜெர்மனி பிரான்சின் இந்த அறிவிப்பால் ஐரோப்பாவில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் இதுகுறித்து பேசிய புடின், ரஷ்யா ஒரு நாள் ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் தொடுக்கும் என பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் கட்டுக்கதைகளை பரப்பி வருகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைன் இணைவதை தான் எப்போதும் எதிர்த்ததில்லை என்றும் தெரிவித்துள்ளார். டமாஸ்கஸ் விமான நிலையத்திற்கு அருகே பயங்கர குண்டுவெடிப்பு சம்பவம். சிரியாவின் டமாஸ்கஸ் விமான நிலையம் அருகே மிகப்பெரிய குண்டுவெடிப்பு சம்பவம் பதிவாகியுள்ளது. சிரிய தலைநகர் டமாஸ்கஸ் விமான நிலையத்தின் அருகில் இந்த வெடிப்பு பதிவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் பாதிப்புகள் மற்றும் உயிரிழப்பு எதுவும் ஏற்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் இதுவரை செய்திகள் வெளியாகவில்லை. இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கலாம் என பலரும் சந்தேகிக்கின்றார்கள். வெடிப்பு நடந்த இடத்தில் துருக்கி தங்களது இராணுவ தளத்தை அமைக்க திட்டமிட்டிருந்ததை அடுத்து இஸ்ரேல் இந்த தாக்குதலை அரங்கேற்றியிருப்பதாக சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் உருவாகியுள்ளது. அத்துடன் விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள சிறிய இராணுவ தள அமைப்புக்கு வழங்கப்பட்ட புதிய வான் பாதுகாப்பு அமைப்புகளும் இந்த தாக்குதலில் அளிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருப்பதால் இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கலாம் என பலரும் எதிர்வு கூறியுள்ளார்கள்.
கடந்த 24 மணி நேரத்தில் ஏமனிலிருந்து நான்காவது முறையாக இஸ்ரேலை நோக்கி மிக கடுமையான ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. மத்திய இஸ்ரேல் முழுவதும் கவுதிகள் தாக்குதல் காரணமாக சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் மிகப்பெரிய அச்ச நிலையில் இருப்பதாகவும், பொதுமக்களை பாதுகாப்பு படையினர் அவசரமாக உடனடியாக பங்கர்களுக்குள் செல்வதற்கு எப்போதும் தயார் நிலையில் இருக்குமாறும் கூறியுள்ளார்கள். இஸ்ரேல் எச்சரிக்கையை தூண்டிய முதல் கவுதி ஏவுகணை இது என்று இராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. கவுதிகள் பரந்த சேதத்திற்காக கிளஸ்டர் வெடிமருந்துகளை பயன்படுத்தக்கூடும் என்பதால் அதிகாரிகள் இழப்புகள் ஏற்படுவது குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். சனாவில் கவுதிகளின் உயர்மட்ட பிரதமர் தலைவர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேல் மீது மிக கடுமையான பழிவாங்கும் தாக்குதல் நடத்தப்படும் என கவுதிகள் அறிவித்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் கவுதிப்படை தாக்குதலை இஸ்ரேல் மீது தீவிரப்படுத்தி இருப்பதால் இஸ்ரேல் முழுவதும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் கிதியோன் ரதன்கள் 2 என்ற சியோனிச நடவடிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக மோசஸின் ஊழியர்கள் என்ற தொடர் நடவடிக்கைகளை நாங்கள் தொடங்க இருப்பதாக ஹமாஸ் இயக்கம் அறிவித்துள்ளது. எதிரி தனது நடவடிக்கையின் தொடக்கத்தை அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் அல் ஷாய் டவுன் சுற்றுப்புறத்திலும் ஜபாலியாவிலும் எங்கள் முதல் நடவடிக்கைகள் நடந்தன. எதிரி நமது முஜாஹிதீன்களின் தயார் நிலையை நேரில் காண முடியும் என்றும் இஸ்ரேல் என்றும் எதிர்பார்க்காத மிக கடுமையான அடியை சந்திக்க இருப்பதுடன் இஸ்ரேலியர் இராணுவத்தினர் மஞ்சள் பைகளில் வைத்து மீண்டும் அனுப்பப்படுவார்கள் என்றும் ஹமாஸ் இயக்கம் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் துருப்புக்காவி வாகனம் ஒன்று கன்னிவெடியில் சிக்கி முற்றாக சேதமடைந்திருப்பதுடன் அதில் பயணம் செய்த 3 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.